சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பெரும் தனம் எப்போது வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது தனம் அப்படிங்கிறது, பணம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்குமே தேவை. பணம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா வாழ்வின் 75% வந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பணம் இல்லாதவர் பிணம். பணம் இருந்ததுன்னா அனைத்தையுமே சாதிச்சுக்கலாம். அதாவது வந்து பணத்தால் வந்து சாதிக்க முடியாதது அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதாவது வந்து அதெல்லாம் வந்து ஒரு இதுக்காக சொல்கிறது. ஆனால் பணம் இருந்தால் தான் வந்து இங்கே எல்லாமே நடக்கும். சரிங்களா? பணம் இருந்தால் தான் அனைத்து விதமான மதிப்பே கிடைக்குது. சரிங்களா? மதிப்பே வந்து கிடைக்குது பணத்தால் தான். சரிங்களா? பணம் இல்லைன்னா இல்லாலும் நதிகள். சரிங்களா? பணம் இருந்தால் தான் வந்து அனைவருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பும் கூட. சரிங்களா? பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சொல்லலை. சரிங்களா? அதனால் வந்து பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இந்த லைஃப்பில். சரிங்களா? சங்க காலங்களில் வந்து இதிகாச காலங்களிலெல்லாம் வந்து பணத்துக்கு மதிப்பில்லை, அன்புக்கு தான் மதிப்பு, மனிதனுக்கு தான் மதிப்பு, மனித மனத்துக்கு தான் மதிப்பு, அவரோட குணங்களுக்கு தான் மதிப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எப்பவும் அது உண்மைதான். ஆனாலும் வந்து அதெல்லாம் வந்து ஒரு பின்புலத்தில் இயங்கக்கூடிய, அதாவது அதை வந்து கொடுப்பினை நம்மளுக்கு என்ன வந்து இருக்குதோ அதுதான் நடக்குது. அதனால் வந்து அதுவும் அத்தியாவசியமாக என்ன இருக்குதோ அதுதான் இருக்குது எல்லாத்துக்கிட்டையுமே. சரிங்களா? ஆனால் வந்து பணம் இல்லைன்னா வந்து எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. சரிங்களா? பணம் இல்லைன்னா வெளியவே கிளம்ப முடியாது. அந்த சூழ்நிலையில் தான் இப்போ இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட பணம் அப்படிங்கிறது வந்து எப்போ கிடைக்கும் ஒரு மனிதனுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவோட விளக்கம். அதாவது பெரும் தனம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு 2ஆம் ஸ்தானமே, 11ஆம் ஸ்தானம் லாபஸ்தானம், 2ஆம் ஸ்தானம் தனஸ்தானம். தன வரவு அப்படிங்கிறது எந்த விதமான வரவாக இருந்தாலும் 2ஆம் இடம் தான் அது வந்து குறிக்கக்கூடியது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபம். சரி, லாபம் அப்படிங்கிறது வந்து 11ஆம் இடம். அதை பெற்றுக்கொள்வதற்கு லக்னாதிபதியின் தொடர்பு அல்லது லக்னத்தின் தொடர்பு இருக்கணும். சரிங்களா? 2 11ஆம் அதிபதிகளோட தொடர்புமே அதுக்கு வந்து லக்னாதிபதியோட தொடர்பு இருந்ததுன்னா வந்து அந்த தசாபதிகளில் வந்து பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? இவங்க வந்து கெடாமல் இருக்கணும். இவங்க வந்து கெடாமல் இருக்கணும், அஷ்டமாதிபதி கூட சேராமல் இருக்கணும், ராகு கேதுக்களோட நெருங்கி சேராமல் இருக்கணும். சரிங்களா? கிரகணமாகாமல் இருக்கணும், கிரக யுத்தத்தில் இல்லாமல் இருக்கணும், அஸ்தங்கதமாகாமல் இருக்கணும். சரிங்களா? கிரகண அவஸ்தையில் இல்லாமல் இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் கெடாமல் இருந்ததுன்னா அந்த தசாபுத்திகளில் வந்து பெரும்பணம் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே எப்படியுமே ஏதோ ஒரு வழியில் கிடைக்கும். அந்த கிரகத்தோட காரக வழிகளில் கிடைக்கும். சரிங்களா? அந்த கிரகங்களோட காரக வழிகளில் கிடைக்கும். அது பாவக்கோளாக இருந்தாலுமே அந்த பாவக்கோளோட காரகத்தின் வழியாக வந்து வரவும் லாபம் அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடைக்கும். சரிங்களா? அதாவது பாவக்கோளாக இருந்ததுன்னா அந்த பாவத்துவமான வழிகளில் வந்து பெருமணம் அப்படிங்கிறது கிடைக்கும். சுபக்கோளாக இருந்ததுன்னா அந்த சுபத்துவமான வழிகளில் பெரும் தனம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இதுக்கு 2-3 உதாரண விளக்கங்கள் பார்க்கலாம். சரிங்களா? உதாரணமாக வந்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு வந்து சந்திரன் வந்து லக்னாதிபதி. சரிங்களா? இரண்டாம் அதிபதி வந்து சூரியன், தனாதிபதி சூரியன், லாபாதிபதி வந்து சுக்கிரன். சரிங்களா? லாபாதிபதி வந்து சுக்கிரன். இந்த லக்னாதிபதி வந்து 10ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சாரி, 11ல் இருக்கார். லக்னாதிபதி 11ஆம் ஸ்தானமான ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் உச்ச வலுவில் இருக்கார். லக்னாதிபதியாக சந்திரன் வந்து லக்னத்துக்கு 11ஆம் ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி வந்து சூரியன் வந்து ரெண்டாம் ஸ்தானத்திலேயே ஆட்சியாக இருக்கார். சரிங்களா? கூட வந்து சுக்கிரன் இருக்கார். சூரியன் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இணைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்களா, இது வந்து கனெக்டிவிட்டி எப்படியான்னு பார்த்தீங்களா, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல 11ஆம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த லக்னாதிபதி 11ஆம் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பெரும் தனம் அப்படிங்கிறது இந்த தசாபுத்திகளில் கிடைக்கும். சூரிய தசை சுக்கிர புத்தி, அல்லது சுக்கிர தசை சூரிய புத்தி, சந்திர தசை சூரிய புத்தி, அல்லது சந்திர தசை சுக்கிர புத்தி. சரி, இந்த மாதிரி இந்த 3 கிரகங்களோட தசாபுத்திகளில் வந்து பெரும் தனம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தது இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு மகர லக்னம். மகர லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி வந்து சனி, ரெண்டாம் அதிபதி சனி, 11ஆம் அதிபதி வந்து செவ்வாய். சரிங்களா? செவ்வாயும் சனியும் வந்து லக்னத்தில் இருக்கிறாங்க. 11ஆம் அதிபதியுமே அதாவது லாபாதிபதியுமே தனாதிபதியாகிய சனியும் வந்து லக்னத்திலேயே மகர லக்னத்திலேயே சேர்ந்து சனி செவ்வாய் அப்படிங்கிற காம்பினேஷன் வந்து பாவத்துவமாக இருக்குது. சனி செவ்வாய் சேர்ந்தானே விபத்து தானே வரும், ஆயுள் தோஷம் தானே வரும், இது என்ன லாபம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ரொம்ப நெருங்கக்கூடாது. அதாவது சனியும் செவ்வாயும் வந்து நெருங்கி இருக்கக்கூடாது. நெருங்கி இல்லாமல் நெருங்கி சேராமல் இருந்தாங்கன்னா இது வந்து பெரும் தனயோகம் அப்படிங்கிறது இந்த பாவத்துவமான வழிகளில் கிடைக்கும். அல்லது வந்து இது இவங்களை வந்து ஒரு மத்தியஸ்தம் பண்ணுறக்கு ஒரு சுபர் இருக்கணும் கூட. சரிங்களா? அல்லது வந்து சுபர்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்க்கணும், வலுவான சுபர்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்க்கணும். உதாரணமாக கடகத்தில் குரு இருந்து பார்க்குறாரு அப்படின்னா ஏழாம் பார்வையை இதுக்கு வந்து விமோச்சனமாயிரும். சரிங்களா? அந்த சந்திரன் அங்கே இருந்து பார்த்தாலுமே விமோச்சனமாயிரும். குரு எங்கேருந்து பார்த்தாலுமே வந்து இதுக்கு விமோச்சனம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? எங்கேருந்து எந்த பார்வை பார்த்தாலுமே 5, 7, 9 குருவின் பார்வை. எங்கிருந்து அந்த குரு இங்கே பார்த்தாலுமே 5, 7, 9ஆம் பார்வைகள் வந்து இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் கிடச்சதுன்னா அது வந்து மிகப்பெரிய நல்ல வழியில் வரக்கூடிய தன லாபமாக வந்து மாறிடும். அந்த விபத்து கண்டம் அப்படிங்கிற தோஷம் வந்து இருக்காது. சரிங்களா? அது சந்திரன் பார்த்தாலும் ஓகே தான், ஆனால் சுக்கிரன் பார்த்தாலுமே ஓகே தான். தனித்த புதன் பார்வை செய்தாலும் கூட இது சுபதோஷமாக மாறிடும். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் அதிபதி வந்து தனாதிபதி வந்து புதன், லாபாதிபதி அப்படிங்கிற 11ஆம் அதிபதியும் புதன் தான். சரிங்களா? அந்த ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமே சூரியனும் புதனும் பெரும்பாலும் எல்லா எங்கேயும் மேக்சிமம் ஒட்டுக்காக தான் இருப்பாங்க. சரிங்களா? சூரியன் புதன் அப்படிங்கிறது ஒட்டுக்காக தான் இருப்பாங்க, அதாவது சேர்ந்து தான் இருப்பாங்க, மேக்சிமம் சேர்ந்து தான் இருப்பாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு இந்த சூரிய தசையிலையோ புதன் தசையிலையோ அல்லது புதன் தசை சூரிய புத்திலையோ சூரிய தசை புதன் புத்திலையோ வந்து பெரும் தனயோகம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கும் சிம்ம லக்கணத்துக்கு. சரிங்களா? சிம்ம லக்கணத்துக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இது நான் சொன்ன மாதிரி அந்த கடுமையான வழிகளில் கெட்டு விடாமல் இருக்கணும். புதனுமே சூரியனுமே கெட்டு விடாமல் இருந்தாங்க அப்படின்னா சிம்ம லக்கணக்காரருக்கு வெகு ஈஸியாக வந்து பெரும் தனம் அப்படிங்கிறது வந்து வரும். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். தனுசு லக்கணம். தனுசு லக்கணம்னு எடுத்துக்கலாம், வேணாம் கன்னி லக்கணம் எடுத்துக்கலாம். கன்னி லக்கணம்னு எடுத்துட்டாங்கன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி சந்திரன். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி வந்து சந்திரன், லக்னாதிபதி புதன். லக்னாதிபதி புதன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார், அதாவது சந்திரனோட வீட்டில் இருக்கார். அந்த சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கிறார், கன்னி ராசி, அதாவது கன்னி லக்னம் கன்னி ராசி. 11ஆம் அதிபதி சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து அவர் வந்து சேரல, அவர் வந்து ஏதோ வேறு ஸ்தானத்தில் இருக்கார், இவங்களோட தொடர்புகள் வரல, விற்கல. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இது வந்து தனம் அப்படிங்கிறது பெற்றுக்கொள்ளும். சரிங்களா? லாபாதிபதி லக்னாதிபதி தொடர்பில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போதுமே வந்து இந்த அது கெடாமல் இருக்கணும். நல்ல நிலைமையில் வந்து அஷ்டமாதிபதி கூட நான் சொன்ன வழிகளில் தீய வழிகளில் வந்து நெருங்கி கெடாமல் இருந்தாங்கன்னா போதும். சரி, எந்த சமயத்திலும் வந்து ரெண்டாம் அதிபதி தொடர்பு கொள்ளலைனாலுமே, தொடர்பு கொள்ளவில்லை என்றாலும் கூட அந்த லாபாதிபதி லக்ன தொடர்பில் இருக்கார். லக்ன ராசி, அதாவது அவர் தான் ராசி, அந்த தான் ராசி, அவர் வந்து லக்னத்திலே இருக்கார். சரிங்களா? லக்னத்திலே இருக்கார். லக்னாதிபதி அங்கே சந்திரனோட வீட்டில் இருக்கார். சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை. சரிங்க. இந்த அமைப்புகளையும் வந்து பெரும் தனம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி தொடர்பில் இல்லை என்றாலுமே லக்னாதிபதியும் லாபாதிபதியும் கெட்டு விடாமல் நல்ல நிலைகளில் இருக்கும்போது அந்த தசாபதிகள் இயக்கத்துக்கு வரும்போது பெரும் தனம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? அது வந்து பாவகிரகமானாலுமே அது வந்து அந்த பாவத்துவமான வழிகளை அந்த கிரகத்தோட காரக வழிகளில் கிடைக்கும். உதாரணமாக வந்து செவ்வாய் சனி அப்படிங்கிற காம்பினேஷன் எடுத்துக்கலாம். செவ்வாய் சனிங்கிற காம்பினேஷன் வந்து ரெண்டுமே பாவகிரகங்கள், இருக்குது. அந்த செவ்வாயோட காரகம் வந்து தொடர்பில் வந்துச்சு அப்படின்னா வந்து தன்னோட வீரத்தால், சரிங்களா, தன்னோட வீரத்தால், தன்னோட வந்து ஒரு போராட்ட குணத்தால், தன்னோட சக்தியால், தன்னோட வீரியத்தால் வந்து லாபத்தை கொடுப்பார், வரவு கொடுப்பார். சரிங்களா? தன்னோட வீரியத்தால், தன்னோட கோபத்தால் கூட ஒரு சில நிலைகள் வந்து அது தனத்தை வந்து பெற்றுக் கொடுத்துரும். சரிங்களா? தன்னோட காரக வழிகள் அது வந்து பாவத்துவமான வழி தான். கோவப்பட்டு வந்து பேசி பயந்துட்டும் கூட அந்த பணத்தை அப்படிங்கிறது பெற்றுக் கொடுத்துருவார். சரிங்களா? அது வந்து சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஆனால் பணம் அந்த மாதிரி வழிகளில் அந்த செவ்வாயோட காரகத்தில் வந்து வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அது சனி வந்து அந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்னா வரவு லாபம் அப்படிங்கிற அமைப்பு கொடுக்குற மாதிரி இருந்தார் அப்படின்னா சனியோட காரகங்கள் வந்து மறைமுகமான வழி. சரிங்களா? அதாவது பாவத்துவமான சனி மறைமுகமான வழி இல்லை. அதாவது வந்து ஏமாற்றி பொய் சொல்லி, மறைமுகமான இருளான வழிகள் இல்லை. சரிங்களா? மறைமுகமான இருளான வழிகளில் அதை வந்து கோல் சொல்லி, சரிங்களா, கோல் சொல்லி ஒரு பொறாமை குணத்தால் வந்து கோல் சொல்லி அந்த செய்கையால் வந்து லாபத்தை கொடுப்பார். சரிங்களா? இந்த மாதிரி அதாவது பாவத்தோமான வழிகளில் சனி கொடுப்பார். செவ்வாய் அந்த மாதிரி தான் தன்னோட காரக வழிகளில் வந்து இந்த மாதிரி கொடுப்பார். சரிங்களா? நன்மையான கிரகங்கள், சுபமான கிரகங்கள் வந்து அந்த நிலைகள் இருந்ததுன்னா அந்த கிரக காரங்களா அந்த கிரகங்களோட காரக வழிகளில் வந்து லாபம் வரும், லாபம் வந்து வரவாக வரும். சரிங்களா? அல்லது வரவு வந்து லாபம் வரும். சரிங்களா? சூரியனோட வழிகள் இருந்ததுன்னா அரசாங்க வழிகள்லையுமே சரிங்களா பெரும் தலைமை பதவி, சரிங்களா, பெரும் அதிகாரம், வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பொறுப்பு, இதன் மூலம் வந்து தனம் லாபம் அப்படிங்கிறது வந்து வரும். சரிங்களா? அப்புறம் வந்து தந்தையோட சொல் பேச்சு கேட்டால் வந்து பெரும் தனம் லாபம் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? அரசாங்க வழியில் தந்தையோட அமைப்பில் தன் நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து சூரியன் தான்.
இந்த மாதிரி வழிகளில் வந்து சூரியன் தன்னோட காரகத்தில் வந்து பெற்றுக் கொடுப்பார் தன லாபங்களை. சரிங்களா? சந்திரனாக இருந்ததுன்னா பாசம் வைப்பதால் தாயாரின் வழிகளால், தாயாரோட தாயாதி வர்க்கத்தின் வழிகளால் வந்து லாபங்கள் வரவுகள் அப்படிங்கிறது வந்து வரும். சரிங்களா? பாசமாக இருக்கிறதன் மூலம் நீர் அல்லது வந்து பால் பொருட்களின் மூலம், உணவுப் பொருட்களின் மூலம் தன லாபங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக காரகங்களின் வழியாகவும் வந்து அந்த தன லாபங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த தசாபுத்திகளில் வந்து மிகுந்த பெருமளவில் வந்து கிடைக்கும். சரிங்களா? இதுதான் மகாதன யோகம்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதாவது பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து 2 11ஆம் அதிபதிகளோட தொடர்பில் வந்து லக்னாதிபதி வருவது தான். சரிங்களா? 2 வந்து வரவு, 11 வந்து லாபம். அதை வந்து பெறுவதற்கு லக்னாதிபதி. சரிங்களா? இது வந்து கெடாமல் இருந்தால் போதும். சுபத்துவமான வழிகளில் இது இருந்ததுன்னா மிகப்பெரிய தனலாபம், யாரும் அசைக்கவே முடியாத தனலாபம் அப்படிங்கிறத வந்து இப்போ பெற்றுக் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டில் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை வந்து யாரும் செய்யறதில்லை. அதாவது அதிகபட்சமாக யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அதை லைக் பண்ணிடுங்க. சரிங்க, லைக் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து கருத்துக்களையும் சொல்லலாம். சரிங்க, நன்றி.